2026ஆம் ஆண்டு ஆயில்யம் நட்சத்திர பலன்கள். உங்கள் செல்வாக்கு உயரும். 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு முன்னேற்றமான ஆண்டு. நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். பொருளாதாரம் உயரும். பாக்கியசனி குரு சஞ்சாரம் பார்வைகள். 3, 6, 11 சஞ்சாரிக்கும் செவ்வாய், 3, 6, 10, 11 சஞ்சரிக்கும் சூரியன் என்று உங்கள் நிலையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார்கள். உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகி நினைத்த வேலைகள் நடந்தேறும். தொழிலில் ஏற்பட்ட தடை பிரச்சனை முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மினரல் வாட்டர், பால் பண்ணை, நிதி நிறுவனம், export calendar, diary, note book production, செய்தித்தாள், ஐடி, வெளிநாட்டு வர்த்தகம், குடிநீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஹார்ட்வேர், ஷேர் மார்க்கெட், சின்னத்திரை, இன்டர்நெட், நெட், வெப்பு, வெப்சைட்டு, தனியார் கல்வி நிறுவனங்கள் வளர்ச்சி அடையும். வேலையில் பிரச்சனை, மெமோ, விரும்பாத இடமாற்றம், பதவி உயர்வில் தடை என பல சங்கடங்களுக்கு உண்டான உங்கள் நிலை இனிமேல் மாறும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பெண்களுக்கு எல்லா இடத்திலும் செல்வாக்கு உயரும். புத்திசாலித்தனம் வெளிப்படும். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, வாகனம் என்ற அவரவர் எதிர்பார்ப்பு நிறைவேறும். கருத்து வேறுபாடு, வேலையின் காரணமாக கணவரை விட்டு விலகி சென்ற பெண்கள் மீண்டும் சேர்வார்கள். பிள்ளைகள் நலனில் அக்கறை அதிகரிக்கும். படிப்பில் அக்கறை கூடும். உயர்கல்வி கனவு நனவாகும் என்றாலும் ஆசிரியர்கள் ஆளுநரை ஏற்பது வளர்ச்சிக்கு துணை நிற்கும். எதிர்பார்த்த கல்லூரியிலும் பாடப்பிரிவிலும் இடம் கிடைக்க வைக்கும். உடல் நிலையில் பாதிப்புகள் நீங்கி நலமுடன் வாழ்வீர்கள். நரம்பு கோளாறு, மூச்சு திணறல், இதய பாதிப்பு, விபத்தால் செயல்பட முடியாத நிலையுடன் சங்கடப்பட்டு வந்தவர்கள் இனிமேல் சீரான சிகிச்சையில் குணமடைவார்கள். குடும்பத்தில் உள்ள மனக்குறைகள் தீரும். கடன் தொல்லை மறையும். பொருளாதார நிலை உயரும். புதிய சொத்து பொன்பொருள் சேரும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். தம்பதிகள் ஒற்றுமை உண்டாகும். சிலர் புதிய வீடு கட்டுவார்கள். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த வருடம் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். பெருமாளை வழிபட இவர்களுக்கு முன்னேற்றம், பதவி கிடைக்கும்.